வணக்கம் நண்பர்களே, நாங்கள் வந்து பொடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எங்ககிட்ட வாங்கின ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பொடி வாங்கி சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் சேர்க்காம இருக்குது. சின்ன பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டதா சொன்னாங்க. ஏன்னா ஸ்பைசஸ் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி. நீங்கள் ஏன் வெளி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து உங்கள் பொடி ஐட்டம்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அதுக்காகன்னு நாங்கள் தான் யூடியூப்ஸ் வச்சுருக்கோன்னு சொல்லி, சரி இங்கேயே வந்து யூடியூப் மூலமாக வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து பொடி ஐட்டம்ஸ் வந்து காமிக்கலாம்னு சொல்லி எங்ககிட்ட வந்து idli podi, தனியா பருப்பு பொடி, அன்னம் பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி கூட இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சப்பாத்திக்கு சோயா கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் 2 சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. இது கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம video இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன video பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கிரேவி ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். அது வந்து நம்மளுக்கு எல்லா ஐட்டத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, idli, dosa, பூரி, புலாவுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்துட்டு கிரேவிக்கு வந்து சோயா தாங்க எடுத்திருக்கேன். 50 கிராம் சோயா எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சூடானதும் அதில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா பபுள்ஸ் வருதுங்க. இதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு சோயா நல்லா இதுவாகிடுச்சு. இதை நான் வந்து சின்ன சின்ன சோயா தான் போட்டிருக்கேன். அதனால் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலைங்க. இப்போ வடிகட்டிக்கலாம். நம்ம வந்து சுடு தண்ணியிலேருந்து எடுத்ததும் சோயாவை சில் தண்ணியில் போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணால் தான் அதில் நொர நொறையாக வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே சமயம் நம்ம தூளாகவும் ஆகாமல் பக்குவமாக பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அது மாதிரி 2-3 வாட்டி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அது வேறு மாதிரி ஒரு ஸ்மெல்லில் இருக்கும். நான் வந்து Meal maker gravy செய்கிறதுக்கு 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 6-7 பல் பூண்டு. இது எல்லாமே நம்ம ஒன்றா அரைச்சிக்க போகிறோங்க. அரைக்கிறதால தான் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் மிக்சியில் போட்டுக்கிறேன்.
இதோட வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிக்கிறேங்க. இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பானலி வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற மாதிரி சீரகம் போட்டுக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அப்புறம் மசாலா போட்டுக்கலாம். இதில் இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை நல்லா கொதிக்கட்டுங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் இன்னும் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக கூட போட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு நல்லா கொதிக்க வந்துடுச்சுங்க. கொதி வந்துடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஸ்லோ பண்ணிக்கிட்டு நான் வந்து சோயா வந்து நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சைட் டிஷ்ஷு. நீங்கள் ஒரே ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க அடிக்கடிக்கு செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சோயா போட்டு நல்லா கலந்துட்ட பிறகு இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதி வந்த பிறகு நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி நம்மளுக்கு நல்லா கொதி வந்துடுச்சு. நம்மளுக்கு சோயாவும் நல்லா வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு சுடு தண்ணியில் போட்டதுமே கொஞ்சம் குக் ஆகிருக்கும். அதனால் இது நல்லா கொதி வந்தால் போதும். இப்போ வந்து இதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இதில் வந்துட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.